இன்று நாங்கள் AiTellit என்ற புதிய தளத்தை அறிமுகப்படுத்துகிறோம். இது வெறும் உள்ளடக்க பகிர்வை மீறி செயல்படுகிறது. எங்கள் தளம் கணினி நுண்ணறிவு உள்ளடக்க உருவாக்கத்தை சமூக வலைப்பின்னலின் ஆன்மாவுடன் இணைக்கிறது. AiTellit ஐ கணினி நுண்ணறிவு படைப்பாற்றல் மையமாக மாற்றுகிறது. எங்கள் பயனர்களிடையே கருத்துக்கள் மற்றும் அறிவின் பரிமாற்றத்தை ஆதரிக்க நாங்கள் இருக்கிறோம். நாம் செய்யும் செயல்களின் மையத்தில் கற்றுக்கொள்வதும் கணினி நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் எதிர்காலத்தை ஆராய்வதும் உள்ள சமுதாயத்தை உருவாக்குவது பற்றியது. எங்கள் முக்கிய மதிப்பு பல்துறை மதிப்பீடு ஆகும். AiTellit அனைத்து வயதினரும் மற்றும் உலகம் மக்களையும் வரவேற்கிறது. நாங்கள் மக்களுக்காக மக்களால் உருவாக்கப்பட்ட தளமாக நின்று உலகத்தை புத்திசாலி, இணைந்த எதிர்காலத்திற்கு படி அருகே கொண்டு செல்கிறோம். இந்த தளத்தில் AiTellit ஒரே மாதிரியான சிந்தனையுள்ள நபர்களை ஒன்றாக கொண்டு வருகிறது. இங்கு நீங்கள் உங்கள் தோழர்களுடன் இணைந்து குறிப்பிட்ட தேவைகளுக்கான நுண்ணறிவு கருவிகளை தேர்வு செய்வதில் சரியான வழிகாட்டுதலை கண்டுபிடிப்பீர்கள். மார்க்கெட்டிங் பிரச்சாரத்தை உருவாக்குவது, இசையை தயாரிப்பது, மேம்படுத்துவது, சிறந்த விற்பனை கடிதத்தை வடிவமைப்பது, முகவரை பெறுவது, கண்கவர் கிராபிக் கலை உருவாக்குவது ஆகியவற்றில் AiTellit உங்களை சரியான திசையில் வழிநடத்தும் திசை காட்டியாகும். இங்கு இந்த சமூகமே உங்களுக்கு கணினி நுண்ணறிவு உலகில் உள்ள பயணத்தில் ஊக்கமாக இருக்கும். எதிர்காலத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதில் இருங்கள்.